ஹை கைஸ், டிரைவ் பண்ணுறவங்களாம் வந்து சேஃபாக பண்ணுங்கள். எலெக்ஷன் ரூல்ஸ்லாம் வந்து இப்போ அமலில் இருக்கிறதுனால ஏகப்பட்ட செக்கிங் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்கேயாவது நீங்கள் அர்ஜென்ட்டாக கிளம்புனோம்னா முன்னாடியே கிளம்ப பாருங்க. ஏன்னா செக்கிங் பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்குது. நான் எஸ்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் டு செங்கம், அதுக்கப்புறம் வந்து ஊத்தங்கரை வரைக்கும் போயிருந்தேன். ஸோ அந்த கிட்டத்தட்ட வந்து 10 இடத்துல செக்கிங் பண்ணாங்க. ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா செக் பண்ணிட்டாங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாக போச்சு. கிட்டத்தட்ட அதிலே வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் முன்னாடியே ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், மோஸ்ட்லி வந்து இந்த எலெக்ஷன் டைமில் நைட் ட்ராவலிங் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ செக்கிங் அதிகமாக பண்ணுறதுனால நைட் ஹவர்ஸில் அன்னோன் பர்சன், அதாவது போலீஸே இல்லாதவங்க கூட போலீஸ் ட்ரெஸ் போட்டுட்டு உங்களை வழி மறித்து செக் பண்ணி உங்ககிட்ட இருக்க திங்ஸ்லாம் வந்து திருடத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, கொள்ளடிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நீங்கள் கோஆப்ரேட் பண்ணலன்னா உங்களை கொலை பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நைட் ஹவர்ஸில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா தனியாக ட்ராவல் பண்ணாதீங்க, கூட ஃபேமிலியாக ட்ராவல் பண்ணால் கூட கொஞ்சம் தப்பிச்சிக்கலாம். ஸோ அதனால் மோஸ்ட்லி நைட் ட்ராவலிங் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். அப்படியே அர்ஜென்ட்டாக ட்ராவல் பண்ணுறதா இருந்தால் கூட ஃப்ரெண்ட்ஸும் கூட அப்புறம் வந்து ஃபேமிலியாக ட்ராவல் பண்ணால் ஓரளவு தப்பிச்சிக்கலாம். தனியாக ட்ராவல் பண்ணுறதுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த டைமில் தான் வந்து இந்த அன்னோன் நம்பர்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. ஏன்னா வந்து போலீஸ் அதிகமாக செக் பண்ணுறதுனால ஸோ இவங்களே கூட ஒரு போலீஸ் ட்ரெஸ் போட்டுட்டு நைட் ஹவர்ஸில் அவங்கள வழி மறைச்சி செக் பண்ணுறன்ற பெயரில் உங்களுடைய திங்ஸ்லாம் வந்து ஸ்டோல் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நைட் ட்ராவலிங் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ முக்கியமாக வந்து இந்த பொலிட்டிஷியன்லாம் அதிகமாக செக் பண்ணாமல் அப்பாவி மக்களை வந்து ரொம்ப சோதனை பண்ணுறாங்க தோணுது. ஸோ முக்கியமாக வந்து இந்த செக்கிங்னால அப்பாவி மக்கள் தான் அதிகம் பாதிக்கப்படுறாங்க. பொலிட்டிஷியன்லாம் ஜாலியாக ஃப்ரீயாக போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த எலெக்ஷன் டைம் அனௌன்ஸ் பண்ண அப்புறம் தான் வந்து பணம் எடுத்துகிட்டு போவாங்களான்னு இதுக்கு முன்னாடியே வந்து பணம்லாம் வந்து போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் செக் பண்ணி இதில் வந்து அப்பாவி மக்கள்கிட்ட தான் அமௌண்ட்டை வந்து நீங்கள் அதிகமாக பிடிக்கிறீங்க. இப்போ ரீசெண்டாக கூட பார்த்துருப்பீங்க, ஒரு டூரிஸ்ட்டு வந்து நார்த்துலேருந்து சவுத்துக்கு வந்துட்டு அவங்க கையில் பார்த்தீங்கன்னா ஒரு 65,000 சம்திங் இருந்ததுன்ட்டு மொத்தமாக பிடிச்சிட்டு இருக்கீங்க. ஒரு டூரிஸ்ட்டு அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வராங்க, ஒரு கையில் வந்து ஒரு 50,000 குருமா எடுத்துகிட்டு வரக்கூடாது. பாவம் அந்த அமௌண்ட்டை பறி கொடுத்துட்டு அந்த பெண் பார்த்தீங்கன்னா அந்த நியூஸ் சேனலை வந்து கதறாங்க. ஏன் இப்போ ரீசெண்டாக வந்து இப்போ பார்லிமெண்ட் நியூஸ் சேனல் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ராஜாவுடைய மினிஸ்டர் ராஜாவுடைய கார் வந்து ஃபுல்லாக செக் பண்ணாமலே அப்படியே அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. அதே போல் ஒரு சில பொலிட்டிஷியன் வெஹிக்கிள்லாம் செக் பண்ணுறதே இல்லை, அப்படியே அனுப்புறதா பார்லிமெண்ட் நியூஸில் கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ யாராச்சும் நீங்கள் வந்து இந்த டைமில் ட்ராவல் பண்ண போகிறீங்கன்னா 50,000 ரூபாய் கம்மியாக வந்து எடுத்துகிட்டு போங்க. 49,000 வரைக்கும் எடுத்துகிட்டு போனால் கூட பிரச்சனை கிடையாது. 50,000 மேலே நீங்கள் ஒரு பைசா எடுத்துகிட்டு போனால் கூட தேர்தல் பறக்கும் படையினர் வந்து அந்த அமௌண்ட்டை சீஸ் பண்ணிருவாங்க. ஸோ பார்த்து உஷாராக போங்க. அப்படி எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா அதுக்கான proper evidence, proof, voucher, bills எல்லாமே பர்ஃபெக்டாக எடுத்துகிட்டு போங்க. அப்போ தான் அந்த அமௌண்ட்டை உங்களால் ரெக்கவர் பண்ண முடியும். இல்லைன்னா நாம தான். ஸோ முக்கியமாக வந்து இந்த போலீஸ் செக்கிங்கில் வந்து உங்களை நீங்கள் எங்கே போகிறீங்க, எங்கேருந்து வரீங்க, உங்கள் மொபைல் நம்பர் என்ன, உங்களுடைய நேம் என்ன எல்லாமே கேட்பாங்க. ஸோ எல்லாமே நீங்கள் கொடுத்துட்டு தான் நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பார்த்து சேஃபாக ட்ராவல் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், இந்த எலெக்ஷனில் எல்லோரும் ஓட் பண்ணுங்கள். உங்களுக்கு தகுதியான நபர் யார் வந்தால் கரெக்டாக இருக்கும்னு கரெக்டாக ஓட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் சொன்ன முக்கியமான அப்டேட்டை நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு விஷயம் வந்து நைட் ட்ராவலிங் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது விஷயம் வந்து எங்கேயாச்சும் நீங்கள் அவசரமாக கிளம்பணும்னா ப்ளான்டாக கிளம்புங்க. அது முன்னாடியே கிளம்ப பாருங்கள். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி கிளம்புனா தான் கரெக்டாக இருக்கும். மூணாவது விஷயம் வந்து 50,000க்கு மேலே அமௌண்ட் கேரி பண்ணாதீங்க. அப்படி கேரி பண்ணுறதா இருந்தால் அதுக்கான ப்ராப்பர் வவுச்சர், ரெசிப்ட்டு, பில்ஸு எல்லாமே கரெக்டாக எடுத்துகிட்டு போங்க. நாலாவது விஷயம் வந்து ஓட் வந்து பண்ணுங்க. 100% ஓட் பண்ணுங்க. உங்களுக்கான தகுதியான நபர், இந்த நாட்டை ஆளுறதுக்கு தகுதியான நபர் யாருன்னு தேர்ந்தெடுங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி எங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.